நாட்டின் பல்வேறு இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை என்பது உயர்நெறி, புரிந்துணர்வு, விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை போன்றவற்றை உள்ளடக்கியது. அது போன்ற ஒற்றுமைக்கான அனைத்து நடவடிக்கைகளும் பல வகையான தேசிய திட்டங்களின் வழியே வடிவமைக்கப்படுகின்றன. அவ்வகையில் பெர்லிஸ் கங்காரில் மூவினத்தின் நல்லிணக்கத்தை பிரதிபலிக்கும் வகையில் பல்வேறு இனங்கள் பயன்படுத்தும் இசைக்கருவியை பயன்படுத்தி நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. மலாய்க்காரர்கள், சீனர்கள், இந்தியர்கள் மற்றும் சியாம் சமூகத்தின் பாரம்பரிய இசைக்கருவியான முரசு பயன்படுத்தி நடத்தப்படும் இந்நிகழ்ச்சியின் மூலம் பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதல் மனப்பான்மையை உருவாக்க முடியும் என்று பெர்லிஸ் மாநிலத்தின் தேசிய கலாச்சாரம் மற்றும் கலைத்துறை ஜே கே கே என் இயக்குனர் நோராஸ்லின் நோர்டின் கூறினார். பல்வேறு இனங்கள் பயன்படுத்தும் முரசு இசைக்கருவியை ஒன்றிணைத்து நடத்தப்படும் இந்நிகழ்ச்சி மூவினத்தின் ஒற்றுமையை வெளிப்படுத்துவதோடு நாட்டில் நிலவும் நல்லிணக்கம் மற்றும் நிலைத்தன்மையை எண்ணி பெருமிதம் கொள்ளவும் மக்களை ஊக்குவிக்கும் என்று பெர்னாமாவுக்கு வழங்கிய நேர்காணலின் போது நொராஸ்லின் தெரிவித்தார்.
Saya melihat uh, sekiranya kita mengadakan satu persembahan, contohnya per, pergendangan pelbagai kaum yang melibatkan kaum-kaum di Malaysia, ianya sangat menarik dan satu persembahan yang boleh orang kata uh, dapat memperlihatkan wujudnya perpaduan dalam kalangan kaum di Malaysia lah. Uh, so saya rasa uh, persembahan seperti itu akan menarik minat ramai dan boleh menarik minat untuk mereka menghargai setiap kesenian yang ada di Malaysia.
இதனிடையே சீனர்களின் பாரம்பரிய நடனமான சிங்க நடனத்துடன் இணைந்து பிற இனத்தின் முரசு இசைக்கருவியை இசைப்பது பல்வேறு இனங்களுக்கிடையிலான நட்புறவை வளர்த்துக் கொள்வதுடன் ஒவ்வொரு இனத்தின் கலை பாரம்பரியத்தை அறிந்து கொள்ள உதவுவதாக கூறுகிறார் பேஹோர் தேமா சிங்க நடன சங்கத்தின் பிரதிநிதி இருபத்தி நான்கு வயதுடைய யோ சுன் ஹுய்.
Saya rasa sangat gembira lah boleh dapat sekali peluang ni, sangat menghargai datang sini untuk bergabungkan dengan kaum-kaum lain, boleh tahu kan, oh, gendang-gendang Melayu, gendang-gendang Siam kan, semua, oh, macam mana main.
மேலும் இது போன்ற நிகழ்வுகள் நாட்டின் பல இனங்களுக்கு இடையிலான சமத்துவ உணர்வை அதிகரிக்க வழி செய்வதாக கிடா மற்றும் பெர்லிஸின் இந்திய இசைக்கலை சங்கத்தின் பிரதிநிதி முப்பத்தி இரண்டு வயதுடைய மகேந்திரன் கூறினார்.
நாங்கள் எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஸோ கசனியா கப்டாயில் இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக எல்லாம் ஒற்றுமையாக ஓரினமாக இருந்து வாசிக்கிறோம். ஸோ அதில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
எனவே பல்வேறு இனங்களை சேர்ந்த நண்பர்களை நன்கு அறிந்து கொள்வது உட்பட அவர்களின் கலை பண்பாடுகளை போற்றுவதற்கான தளமாக இந்நிகழ்ச்சி அமைவதாக பெர்லிஸ் மாநிலத்தின் சியாமி கலாச்சார சங்கத்தின் பிரதிநிதி இருபத்தி இரண்டு வயதான ஷருவி ஜாம் கூறினார்.